கருணைக்கடல், கருணாமூர்த்தி, ஜெகன் புகழும் ஜெகத்குரு, இந்த மண்ணை உய்விக்க வந்த மனித புனிதர் மகா பெரிய சுவாமிகளுடைய திருவடிகளை மனம் மெய் மொழிகளால் வணங்கி உங்களோடு சேர்ந்து நமக்கு நமஸ்கரித்து நிகழ்வுக்குள் செல்கின்றோம். ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியினுடைய இனிய நேயர்களே, நாள்தோறும் காஞ்சி மகான் தொடரில் நல்ல நல்ல செய்திகளை சிந்தித்து வருகின்றோம். அந்த வகையில் இன்று நாம் சிந்திக்க இருப்பது ஆதிசங்கரரின் மறு வடிவு காஞ்சி மகான். நான் சொல்லலை, வேதம் படித்த வேத விற்பன்னர் சொல்லலை, உபன்யாசகர் சொல்லலை, இசைக்கலைஞர் சொல்லலை, நடனக்கலைஞர் சொல்லலை, சொன்ன மனிதர் ஒருவர். யார்? கொஞ்சம் காத்திருங்கள். முதல்ல ஆதிசங்கரர் யார் நினைவூட்டுகின்றேன். இந்த அத்வைதத்தை இந்த மண்ணில் பரப்பியவர், கருணைக்கடல், காலடியிலே தோன்றிய கருணாமூர்த்தி, ஆரியாம்பிகை சிவகுரு பெற்றெடுத்த ஞான குழந்தை, இந்த மண்ணில் மனிஷா பஞ்சகம் தந்தவர், மாத்ருகா பஞ்சகம் தந்தவர், சண்முக புஜகம் தந்தவர், கனகதாரா தோத்திரம் தந்தவர். இப்படி இந்த மண்ணில் தர்மம் நிலைபெறுவதற்கு, அதர்மத்தை அழித்து இந்த மண்ணில் மனிதநேயம் மலர்வதற்கு, இந்து தர்மம் செழிப்பதற்கு தன்னை உருக்கிய ஞான வேள்வி தலையாய சித்தர், மனித புனிதர், நம்முடைய வணக்கத்திற்கும் மரியாதைக்கும் உரிய ஆதிசங்கர பகவத்பாதா. அந்த மரபிலே சற்றும் குறைவில்லாமல், அந்த பண்பாட்டு தொடரில் அறுபடு இல்லாமல், அந்த ஞான வேள்வியில் தன்னையே ஆகுதியாக்கி கொண்ட ஒரு அற்புத மகான் நம்முடைய மகா பெரிய சுவாமி. அவருடைய அனுஷ்டானங்கள், அவருடைய நியமனங்கள், அவருடைய வாழ்வியல் எளிமைகள், அவர் இந்த மண்ணுக்கு சொன்ன கருத்துக்கள் அப்படியே ஆதிசங்கரரை அடிவற்றியே இருந்தது. ஒரு பகல் வேளை பக்தர்கள் கூட்டம் கூட்டமாக வந்து தங்கள் குறைகளை சொல்லி பெரியவரிடத்தில் அன்பை, அருளை, ஆசியை பெற்று பிரசாதங்களை பெற்று மனமகிழ்வோடு செல்லக்கூடிய தருணம். ஒரு வடநாட்டு கூர்கா ஆடிப்பாடி உள்ளே வந்தார். வந்தவுடன் நெடுஞ்சான் கடையாக பெரியவரை பார்த்து விழுந்து அழுகின்றார். பெரியவர் அவருடைய தோற்றம், உருவம், அவருடைய நடை, உடை, பாவனை, அவருடைய பாங்கு, அவருடைய இயலாமை, இல்லாமை எல்லாவற்றையும் ஞானத்தால் உணர்ந்தவர். என்ன வேண்டும்? இனி எனக்கு பிறவாமை வேண்டும் சுவாமி, எனக்கு இனி பிறவாமை வேண்டும் சுவாமி, எனக்கு இது பிறவாமை வேண்டும். மகாபெரிய சுவாமிகள் ஒரு பெரிய நகைச்சுவை திறன் கொண்டவர். ஒரு நமட்டுச் சிரிப்பு மனதிற்குள்.
அவர் கேட்டவுடன் பாவம் அப்பாவி என்ன சொல்லியிருக்க வேண்டும், சரி அப்படியே ஆகட்டும் என்று பெரியவா சொல்லியிருக்க வேண்டும். அப்படி அவர் சொல்லியிருப்பார் என்று நினைத்துத்தான் இவர் கேட்டார். அந்த கூர்காவுக்கு எவ்வளவு புண்ணியத்தை தேடுகின்றார் பெரியவர். எனக்கு அந்த சக்தி இல்லைன்னு, எனக்கு அந்த சக்தி இல்லைன்னு, ஆனால் ஒன்று செய்கிறேன், நாள்தோறும் இந்த மண்ணுலகமே கொண்டாடக்கூடிய சந்திரமௌலீஸ்வரர்கிட்டையும் இந்த புவனத்தை ஆடக்கூடிய புவனேஸ்வரி ஜெகத்தை ஆடக்கூடிய ஜெகன்மாதா திரிபுர சுந்தரி இடத்துலையும் உனக்காக வேண்டிண்டு பூஜை பண்ணுறேன், அவள் செவிகளில் படும்படி சொல்கிறேன், இந்த குழந்தைக்கு பிறவாமை வேண்டும்னு கேட்டிருக்கான்னு நான் எடுத்து சொல்கிறேன், ஒரு கருவி நான். அவன் போய் அனுஷ்டானங்கள்லாம் முடித்து மதிய உணவு வேலையெல்லாம் முடித்து இரவு சொன்னாராம், இந்த மாதிரி ஒரு பக்தனை நான் பார்க்கவே இல்லையே மடத்தில். பொண்ணு வேண்டும், பொருள் வேண்டும், மண்ணு வேண்டும், மணி வேண்டும், அது வேண்டும், இது வேண்டும்னு கேட்குறவன் பிறவாமை வேண்டும்னு ஒரு கூர்கா கேட்டிருக்கானே, அவனுக்காக நான் தவமிருந்து இதை சந்திரமௌலீஸ்வரர் திரிபுர சுந்தரி காதில் சொல்லலைன்னா எதுக்கு நான் ஜெகத்குருன்னு எல்லாரும் சொல்கிறேன், முடியாதுன்னு மூணு நாள் கடும் தவம் பண்ணி அவனுடைய கோரிக்கையை சந்திரமௌலீஸ்வரர் பூஜையில் வச்சாராம். அடுத்த வாரம் அந்த கூர்கா வரிசையில் நின்று வந்து பெரியவாவை பார்த்தோன்னு தௌசண்ட் what bulb மாதிரி ஒரே சிரிப்பான். பெரியவா ஒருத்த வார்த்தை சொன்னாராம், நீ சொன்னதை அங்கே சொல்லிட்டேன், நீ சொன்னதை அங்கே சொல்லிட்டேன், அவள் பார்த்துப்பா அப்படின்னு உள்ள சட்டுன்னு எந்திருந்து போனாராம். இவனுக்கு சந்தோஷம் அப்படியே தாங்கலையாம் தாங்கலையாம் தாங்கலையாம். பூமிக்கு வானத்துக்கும் குதிச்சது மட்டும் இல்லாமல் ஒரே ஒரு வரி சொன்னாராம், திருச்சூர் வடக்குநாதர் கோவில் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அவர் அருளால் பிறந்த காலடியில் போய் நான் சங்கரரை பார்த்துருக்கேன், அந்த சங்கரரை சிலையாக பார்த்தேன், இங்கே நிஜமாக பார்த்தேன், அந்த சங்கரரை அங்கே சிலையாக பார்த்தேன், இங்கே நிஜமாக பார்க்குறேன், இவர் தான் ஆதிசங்கரர் டோய், இவர் தான் ஆதிசங்கரர் டோய் அப்படின்னு சொல்லிகிட்டே கத்திட்டு வெளியில் போனாராம். அப்போ எத்தனை பக்தர்களுக்குள் எத்தனை மனமாற்றங்களை மதமாச்சரியம் இல்லாமல் மனிதநேயத்தோடு இந்த மண்ணுலகில் விதைத்து விண்ணை நோக்கி புகழ் பெற்றிருக்கிறார் பெரியவர். ஆகா, பெரியவர் பெரியவர் தான். மீண்டும் இது போன்ற அதிசயங்கள் நாளை தொடரும். நன்றி.